நீங்க இந்த பாரம்பரியத்தை நீங்க செய்யணும்னு விரும்புறீங்க?
எல்லாருமே விரும்ப இந்த விஷயம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தவர்.
Right right.
பொதுவாக சொல்லப்போனால் மாறிவிட்டோம் என்பதை விட மறந்து விட்டோம் என்பதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது.
மாறிவிட்டோம் என்பதை விட மறந்து விட்டீர்கள்.
ஓ மாறிவிட்டோம் என்பதை விட எங்களோட பழைய கலாச்சாரங்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இப்போ மறந்துட்டோம்.
ரைட், மறந்து விட்டீங்க. சரி, இப்ப இந்த காலத்துல இந்த கலாச்சார விழுமியங்கள் எல்லாம் கட்டி காக்கணும்னு விரும்புறீங்க தானே? அதுல நீங்க செய்யற முயற்சி என்ன? அதை கட்டி காக்கிறதுக்காக நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்க?
இப்போ இன்றைய காலத்தில் வந்து இப்போ பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் வந்து பழைய கலாச்சார பாரம்பரியங்களை பின்பற்றணும்னு சொல்லி நாங்கள் தமிழர் தேசிய பொங்கல் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறோம், பொங்கல் விழா செய்கிறோம்.
ம் ம் அது செய்றீங்க. Right right. பொங்கல் விழா செய்றீங்க. ம்
அப்போ அதனூடாக வந்து பாரம்பரிய கலை நிகழ்வுகள் வந்து என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது ஏண்டா இளைஞர் சமுதாயத்துக்கு வந்து இப்போ இன்றைய காலத்தில் வந்து ஒரு இசை கச்சேரிக்கும் ஒரு கேலி கூத்துகளுக்கும் போகிற இந்த சமுதாயத்தை வந்து
ம் ம் ம்
வளப்படுத்த வேண்டிய தேவை வந்து இன்றைய இளைஞர் சமுதாயத்திட்ட இருக்கு.
ம்
ஏண்டா பழைய விஷயங்கள்லாம் இன்றைய காலத்துல தேவையா இருக்குது. அதால வந்து இந்த தமிழர் தேசிய பொங்கலை மேற்கொள்வதனூடாக வந்து அதனுடைய பாரம்பரிய கலாச்சார விளையாட்டுகள் என்ன இருக்குது.
ம் ம்
உதாரணமா இப்ப கிளித்தட்டை எடுத்து பார்ப்போம். இப்ப நாங்கள் நாங்கள் ஆரம்ப சின்ன வயசுல இருக்க வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்துல சரி கிளித்தட்டு விளையாடுவோம், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கிளித்தட்டு விளையாடுவோம். ஆனா இப்ப வந்து பல டியூஷன் சென்டருக்கு போனா சார் வெராட்டிக்கு வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா ஆன்லைன்ல கேம் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
அப்ப இதால வந்து என்னன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இருக்காது. டே நீ பெருசு நான் பெருசுன்ற ஒரு இதான் இருக்கும். ஆனா அங்க விளையாட வந்து ஒற்றுமை இருக்கும். அதை விட வந்து இவன் விளையாடுவான் நல்லா விளையாடுவான் இவட்ட வீரம் இருக்குன்னு சொல்லி அந்த ஆண்மகனுடைய ஒரு வீரம் ஒன்று அங்க அந்த இடத்துல வந்து கதைப்பாங்க.
ம்
அப்ப இன்றைய காலத்துல வந்து அதான் நான் சொன்னேனே, மாறிவிட்டோம் என்பதை விட எல்லாத்தையும் மறந்துட்டோம். இப்ப ஆரம்ப காலத்துல வந்து நிலாச்சோறு சொல்லலாம்.
மறந்துட்டீங்க. ம்
இப்ப அம்மா வந்து நிலாவை காட்டி நிலாச்சோறு கொடுப்பா, பிள்ளையும் வந்து அதை விரும்பி சாப்பிடும்.
ம் ம்
நிலா நிலான்னு சொல்லி அம்மா நிலா நிலா ஓடிவான் இல்லாமல் ஓடிவான்னு சொல்லி சொல்லி கொடுப்பா.
ம் ம் அப்ப இப்ப இப்ப பிறக்கிற குழந்தைகளுக்கு அப்படி செய்யறேன் இல்லையா?
ஆனா இன்றைக்கு வந்து இல்ல இல்ல இப்ப யூடியூப்ல வந்து சுட்டி இந்த சுட்டி டிவி அந்த அந்த அதுல போற நிகழ்வுல வந்து காட்டு.
அப்ப இப்ப போன காட்டி தான் அந்த எல்லாமே வீடியோ. ரைட் ரைட்.
அப்ப இதால வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா எதிர்காலத்துல வந்து பிள்ளைக்கு கண் சம்பந்தமான நோய்கள் வந்து வாரத்துக்கு வந்து வாய்ப்பா இருக்குது.
ம் சிந்திக்கிற ஆற்றல்கள் இல்லாம போகுது. ம்
சிந்திக்கிற ஆற்றல் வந்து இல்லாம போயிடும். அப்ப அந்த வெளிச்சத்தால வந்து பாதிப்பு வரும். அப்ப அந்த பிள்ளைக்கு வந்து சின்ன வயசுல இருந்து சொன்னா சின்ன வயசுல இருந்தே தொலைபேசிக்கு அடிமையாயிட்டேன்னு சொன்னா வளர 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 தொலைபேசி விடாத.
கண் பாதிப்புகள் ஏற்படும். ம்
அப்ப அந்த பிள்ளை தான் நாளைக்கு ஒரு வளர்ந்து ஒரு நல்ல நிலையில சமுதாயத்துக்கு வரப்போதுன்னு சொன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து அந்த பழையசை வந்து சொல்லிக் கொடுக்காது.
ம்
தான் எப்படி தொலைபேசியில என்ன பார்த்துன்றதான் அங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. அப்ப இன்றைய காலத்துல சமுதாயம் வந்து இப்படித்தான் போய்கொண்டிருக்கு.
ம்
இப்ப சொல்லலாம் இருபத்தோராம் நூற்றாண்டு இது தொழில்நுட்ப உலகம், இது இதால வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு பழசை விட புதுசு நல்லா இருக்குது.
ம் ம்
இப்ப ஒரு அதுல கூட ஒரு ஐயா சொல்லியிருந்தார், இப்ப பக்கண்டு ஒரு இடத்துக்கு வேகமா போயிடலாம்னு சொல்லி. போயிடலாம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா பழசும் தேவை. போயிடலாம் தான், ஆனா பழசும் தேவை. ஏனண்டா அவர் அந்த ஐயா சொன்ன மாதிரி புதிய விடயங்களோடு பழைய விடயங்களையும் இணைத்தால்தான் இன்றைய காலத்துல இன்றைய சமுதாயம் வலுப்பெறும் என்றது என்னுடைய கருத்து.
ம் ஆனா